Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
Hey guys, welcome to MrVishwaCarcare. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது கார் லோன் வாங்கி கட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ அப்படின்றதுங்க. நீங்க கார் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, பைக் லோன் வாங்கியிருந்தாலும் சரி, ஸோ நான் பைக் லோனுக்குன்னு தனியாக போறேன். அதிகமாக இந்த வீடியோவில் நம்ம கார் லோனை பற்றி தான் பேச போறோம். அதாவது ஒரு கார் லோன் வாங்கியிருக்கோம், நம்மளால EMI கட்ட முடியாத சூழ்நிலை வருது அப்படின்னா உடனே நம்ம காரை தூக்கிடுவாங்களா, இல்லை லேட்டா தூக்குவாங்களா, எத்தனை மாசம் கழிச்சு தூக்குவாங்க அப்படின்ற எல்லா கேள்வியும் உங்களுடைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனா இந்த கலெக்ஷன் பர்சன் அப்படின்றவங்க கார் லோன் கட்டலனா உடனே நான் தூக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி நம்மளே மிரட்டுவாங்க. அதெல்லாம் உண்மையா, அதெல்லாம் பொய்யா அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். RBI rules என்ன சொல்லுது அப்படின்றதையும் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். அப்போ நம்ம ஒரு கார் லோன் கட்டாம விட்டா காரை எடுத்துட்டு வாங்க அப்படின்னா எப்போ எடுப்பாங்க? ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க கார் லோன் வச்சிருக்கீங்களாலும் சரி, கரெக்டா கட்டிக்கிட்டே இருக்கிறீங்களாலும் சரி, நிறைய விஷயங்கள் இதில் சொல்ல போறேன். இல்லை நீங்க கார் லோன் எடுக்க போறீங்கனாலும் சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் இதில் நான் சொல்ல போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல ஒரு சின்னதா ஒரு வார்னிங் மாதிரி கொடுக்குறேன். நான் ஃபினான்ஷியல் அட்வைஸ் எல்லாம் கிடையாது. இந்த ஃபீல்டில் ஒரு 8-9 வருஷம் வந்துட்டு நான் இருக்கிறேன், அதனுடைய அனுபவம் தான். வார்னிங் இது கிடையாது. ஆக்சுவலி வந்துட்டு நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு கார் லோன் எடுத்து கட்டாம இருக்கிறீங்கன்னா முதல்ல இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. கார் லோன் என்பது ஒரு முழுக்க முழுக்க பியூர்லி செக்யூர் லோன். ஏன்னா நம்ம ஒரு லோன் கையில வாங்குறோம், பர்சனல் லோனா வாங்குறோம், அந்த பணத்தை செலவு பண்ணிடுவோம். ஸோ பணத்தை செலவு பண்ணிட்டு அந்த பணத்தை ரிட்டர்ன் வாங்க முடியாது. ஆனா கார் லோன் அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு கார் வாங்குறோம், அந்த பொருள் கண்ணு முன்னாடி இருந்துட்டு இருக்கு. Car loan, home loan, vehicle loan இதெல்லாம் வந்துட்டு பொருள் கண்ணு முன்னாடி நின்றுட்டு இருக்கு அப்படின்னா, ஸோ அப்ப என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பொருளை எடுத்துடுவாங்க. அப்ப எப்ப எடுப்பாங்க? ஏன்னா ஒரு சிலர்லாம் நீ எப்படி தூக்குற பாத்திரலாமா, நீ எப்படி தூக்குற பாத்திரலாமா அப்படின்ற மாதிரி வந்து சண்டைக்கெல்லாம் போவாங்க. அந்த மாதிரிலாம் போகாதீங்க. ஏன்னா கார் லோன் என்பது ஒரு செக்யூர் லோன் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. அதுக்காக நீங்க பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நீங்க ஒரு மாசம் கட்டலன்னா அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க, எல்லாத்தையும் வந்துட்டு சீஸ் பண்ணி எல்லாம் வித்துடுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. முதல்ல இதை பாருங்க. முதல்ல நம்மளால ஒரு கார் லோன் கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல முதல் கட்டமா நம்ம என்ன செய்யணும், அந்த வங்கிக்கோ அல்லது அந்த NBFC நிறுவனங்களுக்கோ நீங்க கால் பண்ணி தகவலை தெரிவிக்கணும். இது போல இந்த ரீசனால என்னால கட்ட முடியல, எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த டெலிகாலரு கலெக்ஷன் பர்சன்ட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய வேலையே உங்கள்கிட்ட கலெக்ஷன் பண்றது தான். ஸோ அவங்கள்ட்ட போய் நீங்க இந்த மாதிரி வந்துட்டு சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்க, காசு வாங்குறதுலதான் குறியா இருப்பாங்க. அதனால அவங்கள்ட்ட சொல்றது வேஸ்ட்டு. அப்ப யார்கிட்ட சொல்லலாம்னா கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா மெயில் அனுப்புங்க. கஸ்டமர் கேர் அஃபிஷியலோட மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்புங்க. ஏன்னா மெயில் என்பது ஒரு டாக்குமெண்ட். அந்த டாக்குமெண்ட்டை நீங்க வந்துட்டு மெயிலா பண்ணும் பொழுது அப்போ அந்த நிறுவனம் அதுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றத கொடுப்பாங்க. சரி, ஓகே.
உங்களுக்கு பேமெண்ட் கட்ட முடியல அப்படின்னா ரீஸ்ட்ரக்சர் அப்படின்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுப்பாங்க, அந்த ஒரு வாய்ப்புகள் இருக்கு. EMI தொகையை குறைச்சிக்கிட்டு டென்யூர் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க, அந்த வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல உங்களால எத்தனை மாசம் கட்ட முடியாதுன்னு பாருங்க. உங்களால இனி கட்டவே முடியாது, இவ்வளவு பெரிய தொகையை கட்ட முடியாது, எனக்கு பெரிய வந்துட்டு இம்பாக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்ப நேரா வந்துட்டு நீங்க அவங்கள்ட்ட சுச்சுவேஷனை பொறுத்து பேசுங்க. ஏன்னா இப்ப நான் சொல்றது வந்து ரெண்டு சுச்சுவேஷனுமே சொல்றேன். ஒண்ணு, ஒரு மாசம் தானா நீங்க ஜஸ்ட் மெயில் பண்ணி சொல்லிடுங்க, அது போல என்னால ஒரு மாசம் கட்ட முடியாது, அடுத்த மாசம் சேர்த்து கட்டிடுவேன். ஆனா இதை புரிஞ்சுக்கோங்க, அடுத்த மாசம் நீங்க ரெண்டு டியூ சேர்த்து கட்டணும். அந்த இடத்துல ஒரு மாசம் கட்டி தப்பு பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமா இருக்கிறேன். நிறைய பேர் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கக்கூடிய தப்பு என்ன தெரியுங்களா? ஒரு மாசத்துக்கு காசை மட்டும் அடுத்த மாசம் ரெடி பண்ணி கட்டிடுவாங்க, மீதி இருக்கிற மாசம் பெண்டிங்ல இருக்கும். ஏன்னா இந்த ஃபீல்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி நானே இந்த தப்பை பண்ணி தான் எனக்கு கார் லோனு 13% இன்ட்ரெஸ்ட்டுக்கு போச்சு, 13.5%. இல்லைன்னா என்னுடைய கார் லோன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வெறும் 8%ல முடிஞ்சிட்டு இருக்கும். 13 எங்க இருக்கு, 8 எங்க இருக்குது பாருங்க, 5%, 5.5% அதிகம். இதுலயே எவ்வளோ 1 லட்ச ரூபா கிட்ட லாஸ் ஆயிடுச்சு. சரி, ஓகே. அந்த மாதிரி நீங்க வந்துட்டு தகவலை அவங்களுக்கு தெரிவிச்சிடணும். ஒரு மாசம் அப்படின்னா சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெருசா இது கிடையாது. அடுத்து நீங்க 2 EMI வந்துட்டு மறந்துடவே மறந்துடாதீங்க. அடுத்து நீங்க பண்ண வேண்டியது, இல்ல ரொம்ப மாசம் என்னால கட்ட முடியாது, இதை டைம் எக்ஸ்டெண்ட் வந்தே தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான். ஸோ இந்த இடத்துல நீங்க இந்த மொரட்டோரியம் கேட்கலாம், இல்லை நீங்க EMI extend பண்ணி கேட்கலாம், இல்லை டென்யூர் டேட்டை தள்ளி வச்சு கேட்கலாம், இல்லைன்னா நீங்க வந்துட்டு கொஞ்சம் ஒரு 3 மாசம் 4 மாசம் டைம் அப்படின்ற, அதான் மொரட்டோரியம்ல வந்து 3 மாசம் 4 மாசம் டைம் அப்படின்றது கேட்கலாம். அதை தள்ளி வச்சு கொடுப்பாங்க. இதெல்லாம் லீகலா வரும். நீங்க அங்க கேட்டு ப்ராப்பரா நீங்க நோட்டீஸ் மூலியமா ப்ரூஃப் வாங்கிட்டீங்கன்னா இதெல்லாமே ப்ராப்பரா நடக்கும், தருவாங்க. நீங்க கேட்டு பாருங்க, கண்டிப்பா தராமலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இது நம்ம பேசுற விதத்துல தான் இருக்குது. நம்ம எடுத்த உடனே போயிட்டு என்ன மொரட்டோரியம் இருக்காம கொடு அப்படின்ற மாதிரி பேசினோம்னா கண்டிப்பா அது அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Because நம்மளோட சூழ்நிலை இருக்குல்ல, நம்ம கட்ட முடியாது, நம்ம கார் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால நீங்க பேசுற விதம் அப்படின்றத பொறுத்து தான் இது எல்லாமே மாறும். ஃபர்ஸ்ட் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க, மெயில் அனுப்புங்க, கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணுங்க, கண்டிப்பா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஓகே, அடுத்தது இரண்டாவது, நீங்க எத்தனை EMI மிஸ் பண்ணா காரை வந்துட்டு தூக்குவாங்க. காரை எடுக்கிறதுக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா அதிகபட்சமா எல்லா லோனும் ஒரே மாதிரி தான் செயல்படும். அதாவது NPAன்னு சொல்லுவாங்க, நான் பெர்ஃபார்மிங் அசெட். இந்த டைம்ல தான் இது என்ன ஆகும்னா லீகல் ப்ராசஸ்க்கு வரும். அதாவது வரா கடன் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லீகல் ப்ராசஸ்க்கு வரும். இந்த லீகல் ப்ராசஸ் வரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பேங்க் தரப்புல இருந்து இந்த பணம் வரவே மாட்டேங்குது, என்னன்னு தெரியல, RBI வேற நம்மள்ட்ட கேள்வி கேட்கறாங்க. சரி ஓகே, அவருக்கு நோட்டீஸ் அனுப்புன்னு சொல்லிட்டு லீகல் ப்ராசஸ்க்கு நோட்டீஸ் எல்லாம் அனுப்புவாங்க. இந்த மாதிரி பணம் கட்டலினா நீங்க காரை ரிட்டர்ன் கொடுக்குற மாதிரி இருக்கும், நாங்கள் ஏலத்தில் விட்டுருவோம், அதுல வர காசு எடுத்துக்குவோம், அதுல வர காசு எடுத்துக்கிட்டாலும் திரும்பவும் காசு கட்டணும். இங்க ரெண்டு விதம் இருக்குது. ஒரு காரை எடுக்கணும்னா அதுக்கு வந்து ப்ராப்பரா ஒரு 7 நாள் வந்து நோட்டீஸ் பீரியட் அப்படின்றது 15 நாள் இருக்கு. அந்த நோட்டீஸ் பீரியட் கொடுப்பாங்க. ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் கொடுப்பாங்க, எழுத்துப்பூர்வமா ஒரு நோட்டீஸ் அப்படின்றது கொடுக்கணும். அந்த எழுத்துப்பூர்வமா நோட்டீஸ் அப்படின்றது வந்தாதான் ப்ராப்பரா போகுதுன்னு அர்த்தம். இல்லைன்னா அந்த ஏஜென்ட் தூக்கிட்டு போயிடுவாங்க. ஏஜென்ட் யாராவது உங்கள்ட்ட எதுவுமே இது மாதிரி கொடுக்காம காரை எடுத்தாங்க அப்படின்னா உடனே நீங்க செய்ய வேண்டியது என்ன, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுங்க.
தாராளமா போய் கொடுக்கலாம். அந்த மாதிரி காரை எடுக்கவே கூடாது. உங்கள்கிட்ட வந்துட்டு ப்ராப்பர் நோட்டீஸ் கொடுக்காம, ஸோ லீகல் ப்ரொசீஜர் இது எதையுமே மூவ் பண்ணாம ஒரு மாசம் கட்டல, 2 மாசம் கட்டல, ஏன் நீங்க 6 மாசம் கட்டலினாலும் ப்ராப்பரா நோட்டீஸ் இல்லாம உங்க காரை தூக்கக்கூடாது. ப்ராப்பரா நோட்டீஸ் கொடுத்து 15 நாள் வரைக்கும் இதை வெயிட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஒருவேளை உங்களுக்கு பண்ணாங்கன்னா நீங்க தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அப்புறம் இதே டைம்ல வந்துட்டு ஒரு மாதிரி அழுத்தம் கொடுக்கறது, உங்களை திட்டுறது, கொஞ்சம் இரவு நேரத்துலலாம் வந்து தொந்தரவு பண்றது, என்ன உங்க மேல தப்பா இருந்தாலும் ப்ராப்பர் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு தகுந்தாற் போலதான் காலையில வந்துட்டு 8 மணில இருந்து இரவு 7 மணிக்குள்ளதான் உங்களை வந்து விசிட் பண்ணும், ஃபோன் பண்ணி பேசணும். அதுக்கு மேல வர்றதோ அதுக்கு கீழே வர்றதோ 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் வர்றதோ கூடாது. அடுத்தது, நீங்க வீட்டுல வந்துட்டு உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட போய் ஒரு காசு வாங்கிட்டு கட்டல அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லக்கூடாது. முதல்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்ட உங்களை பத்தி விசாரிக்கலாம். ஆனா நீங்க வீடு பூட்டி இருக்குன்னா கேட்பாங்க, அது ஆப்வியஸா எல்லாருமே கேட்பாங்க தான். அந்த மாதிரி விசாரிக்கலாம். ஏங்க இருந்தாலும் காசு கட்டாம ஓடிட்டாருங்க, எங்கெங்க இருக்கிறாரு, இருந்தாலே சரியான கடன்காரனா இருக்கிறாரு, ஏமாத்துறாருங்க அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி உங்களை தரவரவா பேசக்கூடாது. வங்கியில இருந்து வந்திருக்காருன்னு தான் சொல்லணும், டீட்டெயில் கேட்டா சொல்லக்கூடாது. அது வந்துட்டு நான் படிக்கக்குள்ள டிஆர்ஏ எக்ஸாம் எழுதும் போது எனக்கு டீச் பண்ணவங்க சொல்லி கொடுத்தது, அதுதான் உண்மையும் கூட. ஸோ அதே போல உங்க கையில இருந்து சாவியை புடுங்கிட்டு போறது, அப்புறம் ரோட்ல நிறுத்தி வந்துட்டு உங்க வண்டியை புடுங்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்குள்ள புகுந்து ஏதாவது உங்க சாவியை எடுப்பேன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது வந்துட்டு எடுக்கக்கூடாது, பண்ணக்கூடாது. இது எல்லாமே RBI வந்துட்டு இது வயலன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது வந்துட்டு நீங்க தவறு பண்றீங்க அப்படின்றத குறிப்பிடுறாங்க. எப்பொழுது சட்டப்படி காரை வந்துட்டு நம்ம தூக்க முடியும்? EMI பல மாதம் கட்டாமல் இருந்தால் உங்க காரை தூக்க முடியும். ரைட்டிங்ல, அதாவது ரைட்டிங்ல நோட்டீஸ் வந்து நீங்க கட்டாம இருந்தீங்கன்னா ப்ராப்பரா அங்க வரும். பாரோவர் பாத்தீங்கன்னா பதில் இல்லை, ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னா நடக்கும். ஸோ இது வந்துட்டு ப்ராப்பரா இதெல்லாமே நடக்கும். அதாவது EMI பல மாசம் கட்டல, நோட்டீஸ் நமக்கு வரல, பேரோவர் சரியா ரெஸ்பான்ஸ் பண்ணல, சட்டப்படி ரெக்கவரிக்கான அதாவது ஃபாலோவிங் எல்லாமே நடக்கும். அதை பார்த்துக்கோங்க. அதனால எப்பவுமே சரி, நீங்களும் சரி, கார் லோன் வாங்கிட்டீங்கன்னா கட்ட பாருங்க. அண்ட் அதே போல பேங்க்ல ஸோ கம்ப்ளைண்ட் கால் மூலியமா புகார் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது உங்களை துன்புறுத்துறாங்க, தொந்தரவு பண்றாங்கன்னா பண்ணலாம். ஸோ நீங்க வந்துட்டு முழுக்க முழுக்க சீக்கிரமா கார் லோனை கட்ட பாருங்க. இல்ல எனக்கு வேற ஏதாவது பேசணும், இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்க பேங்க் மேனேஜர்கிட்ட போய் பேசுறது it's better. Bank manager அப்படி இல்லை யாருமே எனக்கு ஒத்துழைக்கல அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், கரெக்டா இது ஒர்க் அவுட் ஆகும். அதாவது நல்ல ஒரு லீகல் அட்வைசரை பாருங்க, ஃபினான்ஷியல் அட்வைசர், லீகல் அட்வைசரை பார்த்து அவங்கள்ட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. டிஸ்கஸ் பண்ணி இது போல வந்துட்டு என்னுடைய கார் லோன் வந்துட்டு கட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறேன், இப்போ என்ன இந்த மாதிரி வந்து தொந்தரவு பண்றாங்க, எனக்கு கொஞ்ச நாள் டைம் வேணும், அது எப்படியாவது சட்டத்தில் இடம் இருந்தால் எனக்கு கொஞ்சம் டைம் வாங்கித்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அவங்க வாங்கி கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் சட்டத்தில் என்ன இடம் இருக்கோ அதை பார்த்து அவங்க இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்க லீகலா அந்த வழியில போயிட்டீங்கன்னா நீங்க கரெக்டா பேமெண்ட் கட்டிடணும். ஏன்னா நீங்க ஒரு தடவை அவங்க மூவ் பண்ணிட்டீங்கன்னா அவங்களும் அங்கே மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால எப்பவுமே சரி சட்டப்படி நீங்க போயிட்டு கரெக்டாக கட்டிடணும். பொதுவா முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் முன்கூட்டியே க்ளோஸ் பண்ண பாருங்க, முன்கூட்டியே பணத்தை அரேஞ்ச் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கார் லோனுக்கு. Because அது எல்லாமே ரொம்ப ரொம்ப செக்யூர் லோன்.
ஏன்னா நமக்கு கார் நம்ம எப்படி எப்படியோ பார்த்துட்டு இருந்திருப்போம், எவனா வந்து எடுத்துட்டு போவான். இதுல சில விஷயங்கள்லாம் நடக்குது. இந்த கலெக்ஷனுக்கு வர்றவங்களே பேசி, ஒரு சிலர் சொல்றேன், எல்லாருமே சொல்ல, 1-2 பேர் இந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஏன்னா அவங்களால தானே வந்து நிறைய கலெக்ஷன் பர்சன் மேல தப்பா இருந்தது. என் கஸ்டமர்லாம் எனக்கு வீட்டில் வந்து சாப்பாடெல்லாம் போடுறான் பாரு, சாப்பிட்டு போங்க பிரதர், உங்களை மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே கிடையாது கலெக்ஷனுக்கு, வாங்க சாப்பிட்டு போங்க அப்படின்னு பாரு. நான் போகவே மாட்டேன், ஐயா சாமி வேணாம், நான் வெளியிலே நிற்கிறேன், எனக்கு வந்துட்டு கடையில கூட சாப்பிட்டுக்கிறேன் ஐயா, வேணாம் வீட்டுக்குள்ள மட்டும் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ள போகக்கூடாது, லீகலா அவங்க வீட்டுக்குள்ள நான் போகக்கூடாது. ஸோ அது அவங்க பாசமாக கூப்பிட்டாலும் எது கூப்பிட்டாலும் போகக்கூடாது, அதுதான் ரூல்ஸ். நான் அதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் எனக்கு இப்போ வரைக்கும் வந்துட்டு எனக்கு அந்த தரப்புல இருந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ என்னுடைய ஆஃபீஸ் தரப்புல இருந்தும் சரி, எனக்கு கஸ்டமர் தரப்புல இருந்தும் சரி, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா கலெக்ஷன் பர்சனுடைய வேலையே போய் எக்ஸாம்பிள் எடுத்து சொல்றது தாங்க அவங்களுடைய வேலை. ஏன்னா எல்லாரும் மனுஷன் தான். எண்ட் ஆஃப் the டே நம்மளும் ஏதாவது கடன் வாங்கியிருப்போம். இப்போ என் வீட்லேயும் என்னெல்லாம் வந்துட்டு ஒரு டைம் சோறு தின்றி என்ன தின்றேன்னு கேட்டால் பைக் லோன் எடுக்கிறதுக்கு, பைக் லோனுக்கு வந்து கேட்டான் சாப்பிட்டுட்டு இருக்கல அப்பா, அது ஒரு 10 வருஷம் இருக்கும் இந்த ஃபீல்டுக்குலாம் வர்றதுக்கு முன்னாடி ஊர்ல இருக்கும்போது சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கேட்டான், நீ எல்லாம் சோறு திண்டியா வேற என்ன தின்ற, உனக்கெல்லாம் எதுக்குடா சோறு அப்படின்னு கேட்டாங்க. சரி ஓகே, அது ஓகே கைஸ், ஏன்னா அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இதை பற்றி பேசினேன். அப்புறம் நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி காரு லோனு இதில் தான் இருக்கிறாங்க, அதனால அவங்கள்ட்டையும் கேட்டு நான் பேசிட்டேன். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். கார் ரிலேட்டடாக நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். கார் லோனை பற்றி பேசலைன்னா எப்படி, அடுத்தது கார் லோனுக்கு வரும். அடுத்து நம்ம வந்துட்டு இன்னும் நிறைய பைக் லோன் இந்த மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணலான்னு இருக்கேன். உங்களுக்கு என்ன மாதிரி லோன் வந்துட்டு தேவையோ அதை கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.